الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சூரத்து யூசுப் ஓதப்பட்டது. அதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய துக்கமும் என்னுடைய கவலையும் அல்லாஹ்வின் பக்கமே நான் முறையிடுகிறேன். வஅலமு மினல்லாஹி மா லா தஅலமூன். நீங்கள் அறியாத விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறார்கள். நபிமார்களிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சிறு பிராயத்திலிருந்தே சோதனை வந்தது. அவர்கள் நிறைய சோதனைகளை கடந்தார்கள், நிறைய சோதனைகளை அனுபவித்தார்கள். இறுதி காலத்தில் தான் எகிப்து நாட்டுடைய அமைச்சராக மாறினார்கள், பொறுப்பேற்றார்கள். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்து யூசுஃபிலே அவர்கள் பட்ட கஷ்டத்தை, கவலையை நிறைய சொல்லி காட்டியிருக்கிறார். கவலைக்கு நாம் பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும்? கவலை ஏற்பட்டால் அதற்கு பரிகாரமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக, கவலை ஏற்பட்டால் அதற்கு பரிகாரமாக இஸ்திக்ஃபார் ஓத வேண்டும். என்ன இஸ்திக்ஃபார்? சுருக்கமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் சொல்லலாம், அல்லது நீளமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. இது நீளமாக ஓதலாம். இந்த நாட்டில் பாருங்க, தொழுத உடனே இஸ்திக்ஃபார் ஓதுறாங்க, செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிப்பு கேட்கிறாங்க. எவ்வளவு பாவங்கள் செஞ்சாலும் உடனே ஒவ்வொரு தொழுகையிலையும் மன்னிப்பு கேட்கிறாங்க. இது ஒரு நல்ல பழக்கமாக இருக்கிறது. நாமும் இதை கடைபிடிக்க வேண்டும். தொழுகை முடிஞ்ச உடனே இஸ்திக்ஃபார் ஓத வேண்டும். இப்படி இஸ்திக்ஃபார் நம்ம ஓதிட்டோம் சொன்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அஞ்சு விதமான பாக்கியங்களை கொடுக்கிறார்.
முதலாவதாக அல்லாஹ் தஆலா நமக்கு ரிஸ்கை விரிவாக்குகிறான், நம்முடைய வாழ்வாதாரத்தை விரிவாக்குகிறான். இரண்டாவதாக நம்மளுடைய கவலைகளை எல்லாம் போக்கி வைக்கிறான். இஸ்திக்ஃபார் ஓதிட்டோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகளை போக்கி வைக்கிறான். மூன்றாவதாக நாம் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு ரிஸ்கை கொண்டு வருகிறான். நமக்கே தெரியாது, நமக்கு அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் நம்முடைய வாழ்வாதாரத்தை மேன்மையாக ஆக்கி விடுவார். அடுத்ததாக கடனுடைய அளவுக்கு நாம் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதை அல்லாஹ் மன்னிச்சிடறான். நம்ம இஸ்திக்ஃபார் கேட்டோம்னா அல்லாஹ் மன்னிச்சிடறான். அடுத்ததாக மரத்தினுடைய இலைகளை போன்று எண்ணற்ற பாவங்கள் நம்ம செஞ்சிருந்தாலும் அல்லாஹ்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்டோம்னா அல்லாஹ் மன்னிச்சிடறான். இப்ப இந்த நாட்டில் உள்ள மக்கள் என்ன செய்யறாங்க? அதிகமா இஸ்திக்ஃபார் போடுறாங்க, அதிகமா பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அதனால அல்லாஹ் அவர்களை செழிப்பாக வைத்திருக்கிறார். இரண்டாவதாக நம்முடைய துக்கம் நீங்க வேண்டும் என்று சொன்னா நம்ம துவா செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு அன்சாரி சஹாபி வந்தார். லசிமனி ஹுமூமுன் வ துயூன் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, எனக்கு கவலைகளும் கடன்களும் அதிகமாக இருக்கிறது, இவைகளெல்லாம் நீங்குவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துவாவை நீ ஓதிவா, உன்னுடைய கவலைகள் எல்லாம் போக்கப்படும், உன்னுடைய கடனும் போக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த துவாவுக்குரிய பொருள் என்னவென்று சொன்னால், யா அல்லாஹ், உன்னிடம் கவலை துக்கத்திலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன். யா அல்லாஹ், உன்னிடத்திலே இயலாமை சோம்பேறித்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன். யா அல்லாஹ், கோழைத்தனம் எனும் கஞ்சத்தனத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன். மேலும் கடன் அதிகமாகுவதிலிருந்தும் எதிரிகள் மிகைப்பதிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று எட்டு விஷயங்களிலே பாதுகாப்பு தேட சொன்னார்கள். இந்த துவாவை அந்த சஹாபி, அந்த தோழர் ஓதி வருகின்றார். அவர் சொல்கிறார், ஃபஅல்து ஸாலிக வஅத்ஹப அல்லாஹு ஹம்மி வ தைனி. இந்த துவாவை நான் ஓதிக்கிட்டே வந்தேன், அல்லாஹ் என்னுடைய கவலையை போக்கிட்டான், என் கடனையும் தீர்த்து வைத்தான் என்று அந்த சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், ஹராமை விட்டும் ஹலாலை எனக்கு போதுமாக்கி வை, உன் அல்லாதவர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் என்னை காப்பாற்றிவிடு. இந்த துவாவை யார் ஓதி வருகிறாரோ அவருக்கு மலை போல் கடன் இருந்தாலும் அந்த கடன் நீங்காமல் அவர் மௌத்தாக மாட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே இது மாதிரி சின்ன சின்ன பிரார்த்தனைகள் நாம் செஞ்சோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில கடன் இல்லாமல் மரணிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இங்க நிறைய பேர் கடனாலேயே மௌத்தா போயிடுறாங்க. கடன் நிறைய வாங்கி வச்சிருப்பாங்க, கடன் அடைக்காமே மௌத்தா போயிடுறாங்க. ஐந்தாவதாக அஸ்ஸதகா. நம்முடைய கவலை நீங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தானம் தர்மம் செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் உங்களுடைய துன்பத்தை நீக்கிவிடும், உங்களுடைய கெட்ட விதியை போக்கிவிடும். உங்களுக்கு கெட்ட விதியை எழுது பண்ணுவாங்க, அதாவது விஷம் குடிச்சு நீங்க மௌத்தாவீங்க, ஒரு கெட்ட விதி. அதே மாதிரி வாகனத்துல அடிபட்டு சாவீங்க, ஒரு கெட்ட விதி. மிருகங்கள் சாப்பிட்டு நீங்க சாப்பிடுறீங்க மௌத்தாவீங்க, இது ஒரு கெட்ட விதி. எதிரிகளால் தாக்கப்பட்டு நீங்க மௌத்தாவீங்க, இதெல்லாம் கெட்ட விதி. இந்த மாதிரி கெட்ட விதிகளை நீக்க வேண்டும் என்று சொன்னா ஏழை எளிய மக்களுக்கு நம்ம சதக்கா செய்யணும். சதக்கா செஞ்சோம்னா நம்முடைய கெட்ட விதிகள் எல்லாம் நல்ல விதியாக மாற்றப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே ரமதானுடைய முதல் பத்தை கடந்து இரண்டாவது பத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். முதல் பத்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்கக்கூடிய பத்து, இரண்டாவது பத்து மக்ஃபிரத் பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய பத்தாக இருக்கிறது. இந்த பத்திலே நாம் அதிகமாக ரப்பனா ஃபிர் லனா ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் இந்த துஆவை அதிகமாக கேட்டு நம்முடைய பாவங்களை நினைத்து அதற்காக மன்னிப்புகளை கேட்டு ரமதான் முடிகின்ற பொழுது, ரமதான் விடைபெறுகின்ற பொழுது ஒரு பரிசுத்தமான மனிதராக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகளை போக்கி சந்தோஷத்தை கொடுப்பானாக, மகிழ்ச்சியை கொடுப்பானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.